Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இது உங்களுடைய Natraj institute of TNPSC தேர்வுகளுக்கான ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி மையம். ஸோ இந்த பயிற்சி மையத்திலேருந்து நம்ம வந்து நான் உங்களை எதுக்கு சந்திக்க வந்திருக்கிறேன் அப்படின்னா, அந்த tnpsc தேர்வு முக்கியமாக நமக்கு குரூப் 4 எக்ஸாம் கால்ஃபர் பண்ணிக்கிறாங்க. அந்த எக்ஸாமுக்கு நிறைய நம்ம டிப்ஸ் வந்து கொடுக்குறோம். அதாவது நிறைய விஷயங்கள் நம்ம படிப்போம். 13 சப்ஜெக்ட் அதில் படிக்கிறோம். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் நம்மளால் மனப்பாடம் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு சில Shortcut Ideas அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். உதாரணமாக வந்து கடலோரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், நிறைய மாவட்டங்கள் தமிழகத்தில் கடலோரத்தில் இருக்குது. சென்னை இருக்குது, விழுப்புரம் இருக்குது, காஞ்சிபுரம் இருக்குது, கடலூர். ஸோ அது நிறைய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடலோரத்தில் இருக்குது. நம்ம பள்ளி பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இப்போ 2019 நிறைய மாவட்டங்கள் தனியாக பிரித்தாங்க. ஸோ அதை கணக்கில் நம்ம வச்சுக்காம பள்ளி பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா விழுப்புரம், காஞ்சிபுரம், நாகப்பட்டினம், திருவாரூர் அந்த மாதிரி ஒரு 11 மாவட்டங்கள் இருக்குது. அதில் வந்து தென் கடலோர மாவட்டங்கள் முக்கியமாக தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. எல்லாத்தையும் நம்மளால் மனப்பாடம் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு Shortcut ஐடியா நீங்கள் வந்து தபு ராதிகா அப்படின்னு வச்சுக்கலாம். சினிமா நடிகை தபு, சினிமா நடிகை ராதிகா என்ற பெயர்களை ஞாபகம் வைத்துக் கொண்டால் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களை எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். ஸோ தபு அப்படிங்கிறது தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராதிகா அப்படிங்கிறது ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பேர். ஸோ கடலோர மாவட்டங்களா தபு ராதிகா, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இந்திய கடலோர மாநிலங்கள் கேட்குறாங்க. முக்கியமாக வங்காள விரிகுடாவை ஒட்டியுள்ள மாநிலங்கள் சப்போஸ் கேட்குறாங்க, எக்ஸாம்பிள் கேட்குறாங்க அப்படின்னா வங்காள விரிகுடா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வங்காள விரிகுடா வங்கக்கடல் ஓரத்தில் தான் இருக்குது. ஆந்திரா வங்கக்கடல் ஓரத்தில் தான் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசா வங்கக்கடல் ஓரத்தில் தான் இருக்குது. பெங்கால், வெஸ்ட் பெங்கால் வங்கக்கடல் ஓரத்தில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் நார்த்லேருந்து சவுத் வரைக்கும், வடக்கிலிருந்து தெற்காக கடலோரத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களை வரிசைப்படுத்துகன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா கடலில் நீங்கள் எப்படி போவீங்க? போட்டில் போவீங்க. போட்னா என்ன? BOAT, boat. So B அப்படிங்கிறது பெங்கால், ஓ அப்படிங்கிறது ஒடிசா, ஏங்கிறது ஆந்திரா அண்ட் டீங்கிறது தமிழ்நாடு. ஸோ நம்ம கடலில் எப்படி போகிறோம்? போட்டில் போகிறோம். ஸோ போட்டில் போகிறது தான் உங்களுக்கு இதில் Shortcut ஐடியா அப்படிங்கிறது. அந்த ஷார்ட்கட் அப்படிங்கிறது அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. கடலை நீங்கள் எப்படி போகிறீங்க? போட்டில் போகிறீங்க. ஸோ வங்காள விரிகுடாவே ஒட்டியுள்ள மாநிலங்கள் வடக்கிலிருந்து தெற்காக, அதாவது நார்த்லேருந்து சவுத். அதுக்கு ஈஸியாக நம்ம எப்படி ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம்னா போட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். BOAT, boat. Bengal, Odisha, Andhra, Tamil Nadu அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக தமிழ் அறிஞர்கள், இது நிறைய கேள்விகள் நிறைய நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. தமிழ் அறிஞர்கள் இப்போ ஒருத்தர் நிறைய புக் எழுதியிருப்பார், எல்லா புக்கையும் நம்மளால் மனப்பாடம் பண்ண முடியாது, நிறைய புக் எழுதியிருப்பார். ஸோ இப்போ உதாரணமாக கவிஞர் சுரதா அவர்கள் நமக்கு TNPSCயில் சிலபஸில் இருக்குது கவிஞர் சுரதா.
ஸோ கவிஞர் சுரதா அவர்கள் பற்றி பேசும்பொழுது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பின் நிழல் எழுதியிருக்கிறாரு, சிறந்த சொற்பொழிவுகள் எழுதியிருக்கிறாரு, வார்த்தை வாசல் எழுதியிருக்கிறாரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னும் பின்னும் எழுதியிருக்கிறாரு, அதுக்கப்புறம் நெஞ்சில் நிறுத்துங்கள் நிறைய எழுதியிருக்கிறாரு. பட் இதை எப்படி எல்லாமே ஞாபகம் வைத்துக் கொள்வது? TNPSCயில் என்ன வேணாலும் கேட்பாங்க. ஸோ சுரதா கவிதைகள் அப்படின்னா நீங்கள் எளிதாக வந்து இந்த சிவா மனசுல சக்தின்னு சொல்லிட்டு சினிமா படம் உண்டு, அந்த படத்தின் பேரை ஞாபகம் வச்சுக்கலாம். சுரதான்னா என்ன? சிவா மனசுல சக்தி. சிங்கிறது சிரிப்பின் நிழல், சிறந்த சொற்பொழிவுகள். வா அப்படிங்கிறது வார்த்தை வாசல். அப்புறம் மனசுல மா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னும் பின்னும். நா அப்படின்னா நெஞ்சில் நிறுத்துங்கள். அதுல சு அப்படிங்கிறது சுரதா கவிதைகள்னே ஒன்று எழுதியிருக்கிறார் அவர். சுரதா கவிதைகள்னே அவர் ஒன்று எழுதியிருக்கிறார். ஸோ சிவா மனசுல சக்தி, ச அப்படிங்கிறது சாவின் முத்தம். அதுல இக் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, கலைஞரை பற்றி உவமைக் கவிஞர். ஸோ கலைஞரை பற்றி எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தின் பெயர் என்னது? கலைஞரை பற்றி உவமைக் கவிஞர். அப்புறம் சக்தியில தீ அப்படிங்கிறது தேன்மலை, துறைமுகம், தொடாத வாலிபம், எல்லாமே அந்த தா அந்த வரிசையில வரும். ஸோ தீங்கிறது தேன்மலை, துறைமுகம், தொடாத வாலிபம். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட் ஐடியாஸ் நிறைய இருக்குது. ஏன்னா தமிழ் அறிஞர்கள் வந்து கண்டிப்பாக நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அதான் ரொம்ப இங்கே முக்கியமான ஒன்று. அதுக்காக நம்ம ஷார்ட்கட் ஐடியா சொல்கிறோம். ஸோ சுரதா கவிதைகளுக்கு சிவா மனசுல சக்தி அப்படிங்கிற ஒரு சினிமா பெயர். சிவா மனசுல சக்தி, சிரிப்பின் நிழல், சிறந்த சொற்பொழிவுகள், வாங்கிறது வார்த்தை வாசல், மாங்கிறது முன்னும் பின்னும், நாங்கிறது நெஞ்சில் நிறுத்துங்கள். ஸோ இது மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக வந்து இன்னும் ஒரு சில கவிஞர்கள்லாம் இருக்கிறாங்க. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கண்டிப்பாக கேட்பாங்க, பாரதியார் கண்டிப்பாக கேட்பாங்க, நம்முடைய வைரமுத்து அவர்கள் அதுவும் கண்டிப்பாக கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் அணுகக்கூடிய ஷார்ட்கட் ஐடியாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். அப்புறமா வந்து பொதுவாகவே தேர்வுகளில் வந்து இந்த கல்வி அறிவில் குறைந்த மாவட்டம் இதெல்லாம் கேட்பாங்க. கல்வி அறிவில் குறைந்த மாவட்டம், அதாவது கல்வி அறிவில் குறைந்த மாவட்டம் பார் ஞாபகம் வச்சுக்கோங்க, BAR பார். பாருக்கு போனால் படிப்பு வராது. ஸோ அதான் கல்வி அறிவில் குறைந்த மாவட்டம். பாருக்கு போனால் என்னது? படிப்பு வராது. அதில் பிங்கிறது பீகார், ஏங்கிறது அருணாச்சல பிரதேஷ், ஆறுங்கிறது ராஜஸ்தான். ஸோ பீகார் தான் கல்வி அறிவில் கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். ஸோ பிங்கிறது பீகார், ஏங்கிறது அருணாச்சல பிரதேஷ், ஆறுங்கிறது ராஜஸ்தான். ஸோ பாருக்கு போனால் உங்களுக்கு படிப்பு வராது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அறிவியல் குறைந்த மாநிலம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் விவசாயம் சம்மந்தமாக கேள்விகள் கேட்பாங்க. நெல் அதிகமாக எங்கே விளைகிறதுன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கலாம். நெல்லுன்னா என்ன சொல்லுவோம்? தஞ்சாவூர் சொல்லுவோம். தஞ்சாவூர் நெற்களஞ்சியம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். பட் இருந்தாலும் என்ன அப்படின்னா தஞ்சாவூர் தவிர ஏதாவது ஒரு மாவட்டம் கொடுத்தா நமக்கு தெரியாது. தஞ்சை நெற்களஞ்சியம் எல்லாருக்குமே தெரியும், ரைஸ் பவுல். பட் தஞ்சாவூர் தவிர ஒரு 6 மாவட்டங்கள் கொடுக்குறா நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நெல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகமாக இப்போ நெல் எங்கே விவசாயமே இல்லை, நெல் விளையிறதுக்கு நாதி இல்லை, இதுதான் நம்ம விதி, இதுதான் நம்ம கதி அப்படிங்கிற நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும். நெல் விளையிறதுக்கு என்னது? நாதி இல்லை, இதுதான் நம்ம விதி, இதுதான் நம்ம கதி. நாதி, நாதிங்கிறது என்னது? நாகப்பட்டினம், திருவாரூர், நெல் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம். விதி விழுப்புரம், திருவள்ளூர், இதுவும் நெல் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம். கதி கடலூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, திருநெல்வேலி நெல் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம். ஸோ நெல் விளையிறதுக்கு நாதி இல்லை, இதுதான் நம்ம விதி, இதுதான் நம்ம கதி. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ண அவசியம் கிடையாது. இன்றைக்கி வந்து நான் வந்து போட்டில் போகிறேன், எங்கே போட்டில் போகிறேன்? பே ஆஃப் வங்காள விரிகுடால நான் போட்டில் போகிறேன். கல்வி அறிவுன்னு என்னது? பாருக்கு போனால் படிப்பு வராது, நெல் விளையிறதுக்கு நாதி இல்லை, இதுதான் விதி, இதுதான் கதி. சுரதானா என்னது? சிவா மனசில் சக்தி. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ஷார்ட்கட் ஐடியாவை மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் ஐடியா ஈஸியாக மனசில் ஞாபகம் வச்சுக்கிறது மாதிரி தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் காலில் நீங்கள் அந்த ஆன்சர் பண்ணக்கூடிய நேரம் இருக்குல்ல, மணித்துளிகள், அந்த மணித்துளிகளை இந்த ஷார்ட்கட் ஐடியாஸ் என்ன பண்ணும்? குறைக்கும். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வந்து நீங்கள் ஷார்ட்கட் ஐடியா பண்ண, ஏன்னா உங்களுக்கு 4 ஆன்சர் கொடுத்துட்றாங்க. 4 ஆன்சர் கொடுத்துரும் பொழுது நீங்கள் 4 ஆன்சரையும் மனப்பாடம் பண்ணி வச்சுன்னா அவசியம் கிடையாது. அதில் ஏதோ ஒரு ஐடியா வச்சு ஓகே சிவா மனசில் சக்தின்னு சொன்னார், அதில் தீனா என்னது? தேன்மலை, துறைமுகம், தொடாத வாலிபம். இந்த தீ இல்லைன்னா தாள ஆரம்பிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆன்சர் இருக்கா? 4 ஆன்சர் ஏதாவது ஒன்று தான் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறோம். அப்புறம் முக்கியமான தினங்கள்லாம் நிறைய கேட்பாங்க, இம்பார்ட்டன்ட் டேஸ், முக்கியமான தினங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கேட்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் கேட்பாங்க. அதாவது அக்டோபர் 8 ஆகாயத்தில் ஜெட்டு அப்படிம்பாங்க. அக்டோபர் 8 ஆகாயத்தில் ஜெட்டு, அது என்ன ஜெட்டு? ஏர்வேஸ் டே, அதாவது நம்ம நேவி டே அந்த மாதிரிலாம் சொல்கிறோம். அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகாய ஏர்வேஸ் டே அந்த மாதிரி. அக்டோபர் 8 ஆகாயத்தில் ஜெட்டு, அது அந்த மாதிரி வந்து முக்கியமான தினங்கள் இதெல்லாமே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட்லேயுமே வந்து ரொம்ப இப்போ ஒரு உதாரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய இந்திய விடுதலை போராட்ட வரலாறு வந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க. விடுதலை போராட்ட வரலாறுல வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த காங்கிரஸ் வந்து அந்த காங்கிரஸுடைய கூட்டங்கள் எப்பப்போ நடந்துச்சு, யார் தலைவராக இருந்தாங்க, அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்பாங்க. எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிறது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, காங்கிரஸுடைய கூட்டங்கள் வந்து 1885லேருந்து 1947 வரைக்கும் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஊரில் நடக்கும். ஸோ ஒவ்வொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் நடக்கும். எவ்ரி இயர் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் தான் அந்த கூட்டம் நடக்கும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர் தலைவராக இருப்பாங்க அதெல்லாம். ஸோ அப்போ என்ன கேட்பாங்க tnpsc எக்ஸாமில், தமிழ்நாட்டில் அந்த கூட்டங்கள் எந்தெந்த வருடங்கள் நடந்துச்சு, தமிழ்நாட்டில் அந்த கூட்டங்கள் நடக்கும்போது யார் யார் தலைவராக இருந்தாங்க, அந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இது ஒரு கஷ்டமான ஒரு கேள்வி. ஸோ இந்த கஷ்டமான கேள்வியை நீங்கள் ஈஸியாக எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்தளவு அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த முக்கியமான காங்கிரஸ் கூட்டங்கள் வந்து 1887 நடந்துச்சு, 1894 நடந்துச்சு, 1898 நடந்துச்சு. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 1907 அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 19 அந்த சூரத் பிளவுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நடக்கும். அப்புறம் 1914 நடந்துச்சு, அப்புறம் 1923 நடந்துச்சு, 1927 நடந்துச்சு. இப்போ நான் நிறைய வருடம் சொல்கிறேன். இதெல்லாமே எப்படி ஞாபகம் இருக்குது, நான் மனப்பாடலாம் நான் பண்ணல. 1887, 1894, 1898, அப்புறம் 1904, அப்புறம் 1907 அந்த மாதிரி, அப்புறம் 1914, 1923, 1920, இந்த அனைத்து வருடங்களும் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழகத்தில் காங்கிரஸ் கூட்டங்கள் நடைபெற்ற அந்த அனைத்து வருடங்களும் 7 இல்லைனா 8ல் முடியும், இல்லைனா 3 இல்லைனா 4ல் முடியும். இந்த ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 7 இல்லைனா 8ல் முடியும், இல்லைனா 3 இல்லைனா 4ல் முடியும். எல்லா வருடங்களும் நீங்கள் போய் எடுத்து பாருங்கள். 7 இல்லைனா 8ல் 1187, 1194 4ல் முடியுது, 1198 8ல் முடியுது. ஸோ இது எதுக்காக சொல்லணும், இது ஒரு ஐடியா. இப்போ நாளைக்கு எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு கேட்குறாங்க. எக்ஸாம் ஹாலில் கேட்கும் பொழுது தமிழகத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டம், அந்த 4 ஆன்சரில் எந்த ஆன்சர் 7 இல்லைனா 8ல் முடியுதுன்னு பாருங்கள், எந்த ஆன்சர் 3 இல்லை 4ல் முடியுதுன்னு பாருங்கள். அதான் நமக்கு ஆன்சர். ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரி ஷார்ட்கட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு நீங்கள் வந்து உங்கள் டைம் குறைச்சி நீங்கள் அந்த கொஸ்டினுக்கு நல்லா ஆன்சர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரேங்க் வந்து முன்னாடி வரும். ஏன்னா இன்றைக்கி பெரும்பான்மையான தேர்வுகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே முடிக்க முடியலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட்னா என்ன, நம்ம எந்த அளவுக்கு ஷார்ப்பாக படிக்கிறோம். எல்லாத்துக்கும் வந்து மக்கப் பண்ணுறதா ஒரு சில பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களால பாஸ் பண்ண முடியாது. 75% நல்லா மக்கப் பண்ணி படிங்க. 25% முக்கியமான ட்ரிப்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸ் சம்மந்தமாக அடிக்கடி கேள்விகள் கேட்பாங்க, வரிகள் சம்மந்தமாக அடிக்கடி கேள்விகள் கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் டேக்ஸ், அதாவது நம்ம மறைமுக வரிகளுக்கு என்ன உதாரணம், அந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம். அப்போ வந்து நமக்கு ஞாபகம் இருக்காது, திடீர்னு டேக்ஸ் பற்றி கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இது வரும். எக்ஸ்கியூஸ் மீங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ்கியூஸ் மீங்கிறது நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருமே வந்து நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை எக்ஸ்கியூஸ் மீ. அதில் EX அப்படிங்கிறது எக்ஸைஸ் டியூட்டி, CU அப்படிங்கிறது கஸ்டம்ஸ் டியூட்டி, கஸ்டம்ஸ் டேக்ஸ், SEங்கிறது சர்வீஸ் டேக்ஸ், எம்ங்கிறது மோட்டார் வெஹிக்கிள் டேக்ஸ், இங்கிறது எலக்ட்ரிசிட்டி, எமர்ஜென்சி டேக்ஸ். எல்லாமே உங்களுக்கு எதில் வருது அப்படின்னா மறைமுக வரிகளுக்கு உதாரணம். ஸோ நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து தேர்வுகளை நல்ல மதிப்பெண் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி.